ஏசாயா அறுபது வசனம் ரெண்டு. உன்மேல் கர்த்தர் உதிப்பார். நீங்க ஒரு விதமான ஒரு வாழ்க்கைய எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த வாழ்க்கை அப்படியே இன்னொருத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை பார்க்குற நீங்க, என் வாழ்க்கை இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்க. எனக்கு இப்படியெல்லாம் நடக்கலையே அப்படின்னு யோசிக்கிறீங்க. என் வயசுல தானே இவங்களும் இருக்கிறாங்க, ஆனா இவங்க இவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறாங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்னு நீங்க யோசிக்கிறீங்க. எல்லா யோசனையும் உங்களை விட்டு கொஞ்சம் தூரமா தள்ளி வச்சுட்டு, நான் ஏசப்பாவால தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், என் கூட யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு நிச்சயம் உங்களுக்குள்ள எப்பவும் இருக்கட்டும். ஒரு சூரியன் இந்த உலகத்திற்கே வெளிச்சம் தருது. அந்த சூரியன் உதிக்கிறத பார்க்கறதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் சில இடங்களுக்கு போய் காத்திருக்கிறாங்க. கவலையோடு இருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, உன் மேல நான் உதிப்பேன்னு. ஆமாங்க, நீங்க ரொம்ப பிளஸட். இந்த உலகத்துல இருக்கிறவங்க உங்களை வேல்யூ பண்ணாம இருக்கலாம், ஆனா ஏசப்பா உங்களை ரொம்ப வேல்யூ பண்றாங்க. கர்த்தர் உங்க மேல உதிப்பேன்னு சொல்றாங்க. இந்த சூரியன் இந்த உலகத்திற்கு எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறதோ, அதை பார்க்கறதுக்கு எத்தனை ஜனங்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்களோ, அதே மாதிரி நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்களை ஆச்சரியத்தோட ஜனங்கள் பார்ப்பாங்க. சீக்கிரத்துல நடக்க போகுது. ஏசப்பா உங்க மேல சூப்பரான ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை கொலைக்கணும் அப்படின்னா வேற யாரெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டான், நீங்க அதுக்கு இடம் கொடுக்கல. உங்களை வச்சே உங்களை அழிக்கணும்னு சாத்தான் திட்டம் போட்டு இவங்களை எப்படியாவது இந்த சோர்வுக்குள்ளாக்கிரணும், இந்த கவலைக்குள்ளாக்கிரணும்னு என்னெல்லாமோ பிளான் போடுறான். அது எதுவுமே நடக்காதுன்னு நீங்க சொல்லுங்க. இந்த கவலை, இந்த சோர்வு என்னை எதுவும் செய்யாது. நான் தெரிந்து கொள்ளப்பட்டவள். கர்த்தர் என் மேல உதிப்பார். நானும் ஆசிர்வாதமாக இருப்பேன், அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருப்பேன். சீக்கிரத்துல என்னை பார்க்கிறதற்கு இல்லை, என்னை பார்க்கிறவர்கள் ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். அப்படியே வாழ்க்கை மாறதான் போகுது. தைரியமா சொல்லுங்களேன், கர்த்தர் உங்க மேல உதிப்பார். அதற்கேற்ற அனைத்து ஆசிர்வாதங்களும் உங்க மேல, உங்க சந்ததியின் மேல அப்படியே நிறைவேறும். ஆமேன். Have a wonderful day. God bless you.